இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். சிறு பிராயம் முதல் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது அவர் அதிகம் அதிகமான நன்மைகளை செய்திருக்கிறார். நான் நிர்மூலமாகாதது கர்த்தருடைய கிருபை. அநேக விசை நாம் கர்த்தருடைய கிருபையினாலே நடத்தப்படுகிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அநேக நன்மைகளை அநேக உபகாரங்களை செய்கிறார், செய்து கொண்டே இருக்கிறார். முதலாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது அவர் நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார். அநேக விசை நாம் தேவனை விட்டு விலகினோம், பாவம் செய்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்து தம்முடைய சொந்த பிள்ளைகளாக நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நம்முடைய நோய்களை குணமாக்கினார். என்னை பொறுத்த மட்டிலே இரண்டு விசை நான் மிகவும் கொடிய வியாதியிலே படுத்த பொழுது ஆண்டவர் கிருபையாய் எனக்கு ஒரு சுகத்தை கொடுத்தார். கிருபையாய் எனக்கு ஒரு புது பலத்தை கொடுத்தார். ஒருவேளை என்னுடைய சரீர பாடுகளிலே, சரீர வேதனைகளிலே அநேக மருத்துவர்களை பார்த்தோம், ஒருவராலும் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒருவேளை கம்பவுண்டர் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் என்னை கேட்டார், நீங்கள் பொரித்த மீனை சாப்பிட்டீர்களா என்று கேட்டார். அந்த நாட்களிலே தூத்துக்குடியிலிருந்து என்னுடைய தாய் மாமன் ஒருவேளை பொரித்த மீன்களை மாங்குடிக்கு அனுப்பி வைப்பது ஒரு வழக்கமாக காணப்பட்டது. எனவே நான் அந்த மீனை சாப்பிட்டேன் என்று சொன்னேன். அதனால்தான் உங்களுக்கு பிரச்சனை என்று சொன்னார். ஆனால் மீனை நிப்பாட்டினோம். ஆனாலும் என்னுடைய பலவீனங்கள் அல்லது என்னுடைய சரீரத்தினுடைய வேதனை என்னை விட்டு நீங்கவில்லை. மாறாக மருத்துவர்களால் கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. இரண்டு இன்ஜெக்ஷன் போடு போட்டால் நான்கு நாள் நடக்கலாம், மீதி எல்லாம் படுத்த படுக்கை. விரலை ஆட்டினாலே, சுண்டு விரலை ஆட்டினாலே சரீரம் முழுவதும் வேதனை. ஆனால் ஒரே ஒரு காரியத்தை ஆண்டவர் எனக்கு நினைவூட்டினார். ஒருவேளை என்னுடைய தாயானவள் நான் ஆறாம் வகுப்பிலே மரித்திருக்க வேண்டும் என்று சொல்லி பொருத்தனையோடு கூட ஜெபித்து, நீ குருவானவராக போக வேண்டும் என்று சொன்ன அந்த வார்த்தை எனக்கு ஞாபகம் வந்தது. என்னுடைய தாயானவள் என்னிடத்துல சொன்ன பொழுது நான் சொன்னேன், ஐயோ குருவானவராக போகவே மாட்டேன், அது ஒரு ஊழியமா என்று சொல்லி நான் என்னுடைய தாயானிடத்திலே சொன்னது எனக்கு நன்றாய் நினைவு இருக்கிறது. ஆனால் பாருங்கள், அவர்கள் செய்த பொருத்தனை என்னை இந்த ஊழியத்திலே கொண்டு வந்து நிறுத்தினது. என்னுடைய சரீர பாடுகள் வேதனைகள் நீங்குவதற்கு என்னுடைய தாயானவள் என்னோடு கூட பேசின அந்த காரியம் எனக்கு ஞாபகம் வந்த உடனே ஒரு நாள் இரவிலே நான் மிகுந்த வேதனையோடு கூட, ஆண்டவரே நீர் எனக்கு சுகம் கொடுத்தால் நான் உம்முடைய ஊழியத்தை செய்கிறேன், முழு நேரமாய் செய்கிறேன் என்று சொல்லி நான் ஒப்பு கொடுத்தேன். அந்த நாட்களிலே ஒரு பாடசாலையிலே எட்டு ஆண்டுகளாக பணி செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டங்கள். ஆனால் பாருங்கள், இப்படி நான் நீர் என்னை சுகப்படுத்தினால் நான் உமக்கென்று முழு நேரமாய் ஊழியம் செய்கிறேன் என்று சொன்ன மாத்திரத்திலே அடுத்த நாள் ஒரு பிரச்சனை இல்லை. இயேசு அற்புதமான சுகத்தை கொடுத்தார். பின்பும் இரண்டு ஆண்டுகள் ஜெபத்திலே காத்திருந்தேன். ஒருவேளை இந்த கேசட் போட்டு சபையில நிற்கிறமா நிற்கிறது போன்ற ஒரு காட்சி கிடைத்த உடனே நான் போதகராக வருவதற்கு அல்லது இறையியல் படிப்பதற்காக நான் அப்ளை செய்தேன். எனவே ஆண்டவர் என்னுடைய நோய்களை எல்லாம் குணமாக்கி இருக்கிறார். இன்றைக்கு வரைக்கும் அந்த பலவீனம் எனக்கு வரவில்லை. அது மாத்திரமல்ல, நான் டூவிபுரத்திலே சபை ஊழியராய் பணி செய்த காலத்திலே மிகப்பெரிய பலவீனம் என்னை தாக்கிவிட்டது. என்னோடு கூட ஒரு முதியவர் காணப்பட்டார். அதே பலவீனத்திலே அவர் மரித்து போனார். ஆனால் பாருங்கள், நான் அந்த பலவீனத்தை வெளியே சொல்ல முடியவில்லை, மருத்துவரிடத்திலும் சொல்ல முடியவில்லை. ஆனால் அந்த நாட்களிலே டூவிபுரத்திலிருந்து குற்றாலத்திலே ஒரு ரிட்ரீட் போட்டிருந்தார்கள். குறிப்பாக அந்த கேவி கே நகர் சர்ச்சில் உள்ள அந்த மெம்பர்ஸ் நல்ல ஆவிக்குரிய தேவ மனிதர்களாக காணப்பட்டார்கள். நம்ம போதகரையும் மறக்க முடியாது. கோயில் பிச்சை தவராஜ் ஐயாவும் நல்ல ஆவிக்குரிய ஒரு தேவ மனிதனாக காணப்பட்டார்கள், காணப்படுகிறார்கள். இன்னும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அநேகர் அந்த நாளிலே ரிட்ரீட் சென்ற நாளிலே அங்கு உள்ள சித்தாலயத்திலே கூடி முழு இரவு ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். நான் வேதனையிலே சென்ற உடனே ஒரு பாறையிலே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தேன். அப்படியே தூங்கிவிட்டேன்.
பாருங்கள், நான் விழித்து பார்க்கும் பொழுது மாடசாமி என்ற ஒரு காவலாளி இன்றைக்கும் கர்த்தருடைய கிருபையினாலே அங்கே நன்றாக பணி செய்து கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து எல்லோரும் எங்கே போனார்கள் என்று கேட்ட மாத்திரத்திலே எல்லாரும் முழு இரவு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். போனது ரிட்ரீட், பண்ணுகிறது ஜெபம், முழு இரவு ஜெபம். அதில் எல்லாரும் ஆண்டவருடைய நாமத்தை பாடி துதித்துக் கொண்டிருந்தார்கள். நானும் அவர்களோடு கூட சேர்ந்து வேதனை தாங்க முடியாமல் துதி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்தேன். திடீரென்று ஒரு பிரசன்னம், ஒரு வல்லமை, இயேசு கிறிஸ்துவின் வல்லமை என்னை தொட்டது. வியாதி உடனே நீங்கி போய்விட்டது. இன்றைக்கு வரைக்கும் அந்த வியாதியை ஆண்டவர் அது நீக்கி போட்டது, நீக்கி போட்டதுதான். இன்ற வரை இன்றைக்கு வரைக்கும் என்னை அது தாக்கவில்லை. ஆண்டவர் நம்முடைய நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். வேதனையோடு கூட காணப்படுகிறீர்களோ, பலவீனத்தோடு கூட அழுது கொண்டிருக்கிறீர்களோ, அவர் உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். எனக்கு அற்புதம் செய்த இயேசு கிறிஸ்து, என்னுடைய வாழ்க்கையிலே தம்முடைய கிருபையை வெளிப்படுத்தின இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலும் அதை செய்ய பலமாய் காணப்படுகிறார். அவர் உன் நோய்களை எல்லாம் குணமாக்கினார். அது மாத்திரமல்ல, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார். சமீபத்திலே கொரோனா வந்தது. உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான ஜனங்களை வாரி கொண்டு போய்விட்டது. நம்மோடு கூட இருந்தவர்கள் அநேகர் நம்மை விட்டு கடந்து போனார்கள். ஆனாலும் நீங்களும் நானும் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. அவர் நம்முடைய பிராணனை, நம்முடைய ஜீவனை அழிவுக்கு விலக்கி மீட்டார். அது மாத்திரமல்ல, உங்களையும் என்னையும் கிருபையினாலே முடிசூட்டினார். கிருபை என்பது தகுதியில்லாத எனக்கு தேவன் அளிக்கும் ஈவு, தகுதியில்லாத நமக்கு தேவன் அளிக்கும் ஈவு. கிருபையினாலே, அவருடைய இரக்கங்களினாலே நம்மை முடிசூட்டினார் என்பதை நாம் மறந்து போக முடியாது. நன்மையினாலே நம்முடைய வாயை திருப்தி ஆக்கினார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்த உபகாரங்களை, நன்மைகளை எண்ணி பாருங்கள். ஆண்டவரே, நீர் எத்தனை பெரியவர், எத்தனை கிருபை நிறைந்தவர், எத்தனை இரக்கம் உடையவர் என்பதை எண்ணி பார்த்து தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நன்றி பலிகளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும் என்ற வசனத்தின்படியே கிருபையின் மேல் கிருபை, மகிமையின் மேல் மகிமையினாலே நம்மை முடிசூட்ட போதுமானவராக இருக்கிறார். சுவாச வாழ்க்கையிலே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் சூழ்நிலையை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் சூழ்நிலைக்குள்ளே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் அற்புதத்தை பெற்றுக் கொள்வீர்கள், அதிசயங்களை காணப்படுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை உங்கள் மீது வைப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறீர். எங்களுடைய ஜீவனை காப்பாற்றி இருக்கிறீர். நாங்கள் பலவீனப்பட்ட பொழுது எங்களை சுகப்படுத்தியிருக்கிறீர். கொடிய நோயிலிருந்து எங்களை விடுவித்திருக்கிறீர். பாவத்தின் இருந்தும் சாபத்தில் இருந்தும் நீர் சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே எங்களை ரட்சித்திருக்கிறீர், மீட்டுக் கொண்டிருக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்த எல்லா உபகாரங்களுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக நாங்கள் கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி பலிகளை துதி பலிகளை ஏறெடுக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்துவீராக. உம்மிலே பலன் கொள்கிற அனுபவத்தாலும் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நிறையப்பட்டவர்களாக மாறிவிட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.